சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரா. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள்தான் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரா. விழிக்குத் துணை நின் மென்மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா வெறும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. திருச்சிற்றம்பலம்.